ஏய் அம்மா, ஒரே முறிய முறிச்சு புட்டாளே. உடம்பே நாலஞ்சு பேர் ஏறி மிதிச்ச மாதிரி இல்ல வலிக்குது. இந்த சரசுக்கு இருக்கு ஒரு நாள். அம்மா, நடக்கவே முடியலையே. ஏ சரசு, உன் கைய காலை இதே மாதிரி முறிக்காம விட மாட்டேன்டி. உனக்கு கோடீஸ்வரனா? எவனாவது பிச்சைக்காரனுக்கு தாண்டி நீ வாக்கப்படுவ. அம்மா, எப்படியாவது நவுந்து நவுந்தாவது வீடு போய் சேர்ந்துடும். அங்க போய் விஷயத்த சொன்னா இந்த மனுஷன் திருப்பி என்ன போட்டு சமுட்டுவான். இந்த காசை வாங்குறதுக்குள்ள நம்ம நடுத்தருக்கு வந்துருவோம் போல.
அண்ணே, அங்க பாருனே, யாரு வர்றதுன்னு. டேய், அப்படியே அணக்க காட்டாம கம்முன்னு இல்லடா. நானே பதறி நின்னு இருக்கேன், இவன் வேற. ஏய் ப்ளீஸ்டா, இப்பவாவது நான் சொல்றத கேளுடா, குனிடா, அது பயங்கரமான பொம்பளைடா. ஏய், அந்த பொம்பளை தாண்டா எனக்கு கக்கூஸ் கழுவ விட்டுட்டா. உன செப்டிக் டேங்கே கழுவ வச்சிருவாடா, தெய்வம் செஞ்சு கம்முன்னு இருடா. என்ன என்னன்னு சொல்றீங்க? நீங்களே ஒரு பெரிய டண்டனாக்கா டானு, உங்களையே கக்கூஸ் கழுவ வச்சுட்டாளா? அப்ப அந்த பொம்பளை பெரிய ஆளா தானே இருக்கும், ஒருவேளை ரவுடியா இருக்குமோ? என்ன நீ ஊனு ஒரு வார்த்தை சொல்லுனே, அந்த பொம்பளைய நான் போட்டு தள்ளிடுறேன். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்லனே. டேய், கக்கூஸ் கழுவுனதே ஒன்னாலதான்டா, மரியாதை குனிடா, வாய மூடுடா.
எப்பா தம்பி, கை காலம் ஒரே வலிப்பா. சத்த இந்த வண்டியில கூட்டுன்னு போய் எங்க வீட்டாண்ட இறக்கி விட்டுறியா? டேய் நீயா? உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேடா எனக்கு. அது சரி, இந்த தெருவுல நீ என்னடா பண்ற? போக்குள்ளேயும் உன்னை பார்த்தா, வரக்குள்ளேயும் உன்னை பார்க்கறேன், அடிக்கடி உன்னை இங்க பாக்குறேனே, திருட்டு பையனா?
ஐயோ எக்கா, என்னக்கா இப்படி சொல்லிப்பிட்டியா? நான் ஹார்பிக் லிக்விட்லாம் விற்கிறவன்க்கா. அன்னைக்கு வந்து உங்க வீட்டுல கக்கூசெல்லாம் கழுவி கொடுத்தனே, மறந்துட்டீங்களா?
ஆ ஆமாண்டா தம்பி, ஆமாண்டா ஆமாண்டா, சூப்பரா கழுவி கொடுத்திருந்தடா. இப்ப அதெல்லாம் விக்கிறது இல்லையா? நல்லா தாண்டா இருக்கும் உன் ப்ராடக்ட். வந்துட்டு இன்னொரு வாட்டி டெமோ கட்டு போயேன்.
ஏக்கா, அன்னைக்கு உங்க வீட்டுக்கு கழுவுன பாத்தியாக்கா, அன்னைக்கு குட்டம் தாக்கா வேலையா, இன்னும் வேலை தாக்கா தேடின்னு இருக்கேன்.
அப்படியா தம்பி, கை தொழில் சூப்பரா இருக்கு, அந்த வேலையை ஏன் போட்ட? அது சரி, இவன் யாருடா மொட்டை அடிச்சுன்னு இருக்கக்குள்ள பாதியில ஏறி ஓடி அந்த மாதிரி இருக்கா?
என்ன என்னால இதுக்கு மேல பொறுக்க முடியாதுன்னு. அந்த பொம்பளை பாருன்னு, நாலஞ்சு பேர் சேர்ந்து அடிச்சு உடைச்ச மாதிரி இருக்கு மூஞ்சி, அது என்ன போட்டுதுன்னு. நான் அந்த பொம்பளை போடாம விட மாட்டேனே. டேய், வாய மூடுடா, அந்த பொம்பளை பத்தி தெரியாம பேசின்னு இருக்கடா, சாப்பிட்ட கம்முன்னு இருடா. நானே என்னென்னலாம் சொல்லி சமாளிக்கேன்னு தெரியாம இருக்கேன், இவன் ஒருத்தவன்.
என்ன அரைமுட்டை, எங்க கிட்ட தான் என்ன விஷயம் சொல்ல மாட்டியா?
அக்கா, அவன் என் தம்பி தான்க்கா, கொஞ்சம் மன வளர்ச்சி கம்மிக்கா. அதான் இந்த பக்கம் ஏதாவது வீடு ஏதாவது கிடைக்குமா, வேலை ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்க வந்திருக்கேன்க்கா.
கடவுளே, வீடா வேணும். தம்பி, நான் கூட வீடு தான்ப்பா கட்டின்னு இருக்கேன். இன்னும் ஒரு மாசம் பொறுத்துக்குப்பா, வீடு தான் வாடகை கூட தான்ப்பா இருக்கேன். அது சரிப்பா, இங்கேயேப்பா நின்னுன்னு இருக்க? போறப்பயும் உன்னை பார்த்தேன்.
அதுவாக்கா, என் அத்தை பொண்ணு இங்கதான் இருக்கு, அதை பார்த்துட்டு போலான்னு சொல்லி வந்தேன்க்கா.
யார் அது? என்னப்பா சொல்ற? நான் இந்த ஊர்ல ஒரு 35 வருஷமா இருக்கேன், எனக்கு தெரியாம யார் அது? யாரா இருக்கும்?
அப்போ உங்களுக்கு ஒரு 50 வயசு இருக்குமா?
ஏய், உன்னை லூசுன்னாங்க, என்ன இவ்வளவு தெளிவா பேசுற?
அக்கா, அப்போ உங்களுக்கு 50 வயசாக்கா ஆகுது?
ஏய், அவன் கூட நீயும் சேர்ந்துட்டியா? எனக்கு 50 வயசுலாம் ஆகலப்பா, 35 வயசு தான் ஆகுது.
ஏக்கா, அவன் கிடக்குறான்க்கா லூசு. நான்லாம் உங்களுக்கு 23 வயசு தான்க்கா ஆகும்னு நினைச்சுன்னு இருந்தேன். நீங்க என்னக்கா 35 வயசுன்னு சொல்றீங்க?
அது சரி, எனக்கு தெரியாம யாருப்பா உன் அத்தை பொண்ணு? சிலுக்கு சுந்தரியா சொல்ற?
என்னது அக்கா, அவங்களாம் இல்லக்கா.
என்ன நீ அவங்க இல்லையா? அந்த மூணாவது தெருல இருக்காளே வாயாடி வனஜா, அவளையா சொல்ற?
என்னது வாயாடி வனஜாவா? ஐயோ, அவங்களாம் இல்லக்கா.
ஆ, எனக்கு தெரிஞ்சிருச்சு யாருன்னு. யாருன்னு சொல்லவா?
ஐயோ, இந்த பைத்தியம் நம்மள விடாது போலயே. யாருக்கா சொல்லுங்க.
அந்த பைத்தியம் பத்துமா தானே சொல்ற?
ஏக்கா பைத்தியமா? அவங்களா இல்லக்கா.
ஏய், இந்த ஊர்ல நான் 35 வருஷமா இருக்கேன்ற கல்யாணம் ஆகாத பொண்ணு யார் யாருன்னு எனக்கு தெரியாதா? இந்த 3 பேர் தான்டா இருக்காங்க. அப்ப கல்யாணம் ஆன பொம்பளை யாரையோ நீ லவ் பண்ற, அதானே? சொல்லுடா.
அக்கா அதெல்லாம் ஆண்டிக்கா, என் ஆளுதான்க்கா பியூட்டி.
ஆளு பியூட்டி. என்னை விட இந்த ஏரியாவில் எவ பியூட்டின்னு நான் பாத்துறேன். வசந்திக்கு போட்டியா இருக்காளா இல்லையான்னு நான் சொல்றேன், யாருன்னு நீ சொல்லு.
எக்கா அங்க பாருக்கா, என் தேவதைய நடந்து வரதே பறந்து வர மாதிரி இருக்கே, எவ்வளவு அழகா இருக்கா.
யார் அது பியூட்டில நம்ம கூட போட்டி போடுறது? கடவுளே, இவளா? இவ என்ன இவள ஆளுன்னு வேற சொல்றான். ஏதோ ஒண்ணு இப்பதான் அடிய வாங்கிட்டு வந்துக்கிறோம், போய் ஒளிஞ்சு கேப்போம். அப்ப தம்பி, ஏய் ஏய் தம்பி, ச்சே, இவதான் அழகி அம்மியா, அழகி, உலக அழகி, எப்படி ஆன்னு பார்த்துன்னு இருக்கான் பாரு. ச்சே. டேய், உன்னை இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு தான்டா சொன்னேன், எதுக்குடா வந்த? டேய், நான் இங்க இருக்கேன்னு ஃபர்ஸ்ட் உன்கிட்ட யாரா சொன்னது?
செல்லம், ஏன் செல்லம் அங்க இருந்து இங்க வந்துட்ட? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா நீ இல்லாம. ஏன் என்கிட்ட என்ன எதுவுமே சொல்லாம போன?
டேய், செல்லம் கில்லோன்னு சொன்ன பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். டேய், எதுவும் வேணாம் யாரு வேணாம்னு சொல்லிட்டு தான்டா எல்லாத்தையும் விட்டு இங்க வந்தேன். பின்னாடி எதுக்குடா வந்த? டேய், நான் இங்க இருக்கேன்னு ஃபர்ஸ்ட் யாரா உங்களுக்கு சொன்னது? எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஐயோ செல்லம், அது பெரிய விஷயம் செல்லம்.
இந்த பாரு, செல்லம் கில்லன்னு.
சரி சரி, கோச்சுக்காத. இவ்வளவு நாள் மாமா உன்னை பார்க்க வர்றேன்னு கோபத்துல இருக்கியாக்கும். என்னன்னு அண்ணி உங்களை இப்படி ஏசுறாவ?
டேய், அண்ணியனை இவ்வளவு நாள் பார்க்க வரல இல்லடா, அதான்டா, நீ சும்மா இருடா. சரசு, உன்னை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும்னு போயிடுச்சு சரசு. இப்ப கூட நான் ஒரு வீட்டுல திருட வர போய் தான் சரசு உன்னை கண்டுபிடிச்சேன். ஒரு பரதேசி பண்ணாட வீட்டுக்கு திருட போயிட்டேன் சரசு.
அதானே உதவாக்கற உதவாக்கற, ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்ல. அட பாவி, அப்ப நீ கள்ளனா? கடவுளே, இது தெரியாம நான் வேற எல்லாம் வந்துட்டு பேசின்னு இருந்துட்டேன்.
சரசு, அவெல்லாம் குடும்ப பொம்பளையா? அவ சோறு கூட வீட்டுல பொங்க மாட்டா போல. ஒரு வாய் சோறு கூட இல்ல சரசு. ரேஷன் அரிசி தான் ஒரு மூட்டை கிடந்துச்சு. சரின்னு வந்ததுக்கு அதையாவது எடுத்துட்டு போவோமேன்னு எடுத்துட்டு போத்தா உள்ள புல்லா புழு பொறுத்து புழு வச்ச அரிசி சரசு அது. இதோ இருக்கானே கசுமாலம், கசுமாலம் இவன் இருக்கான்ல, இவன் என்ன தெரியுமா பண்ணா? திருட போன வீட்டிலேயே தூங்கிட்டான் சரசு. மறுநாள் அவனை கூட்டியார போகக்குள்ள ஒரே போலீஸ். இதெல்லாம் பத்தாதுன்னு அங்க ஒருத்தி இருக்கா ராட்சசி பொம்பளை. எப்படிதான் அவன் புருஷன்லாம் அவன் கூட வாழறானோ எனக்கு ஒன்னும் புரியல. அந்த பொம்பளை எனக்கு கக்கூஸ்லாம் கழுவ வச்சுட்டா தெரியுமா சரசு? கஷ்டப்பட்டு வெளியே வந்தேன், போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு. இந்த கக்கூஸ் கழுவுன நாத்தம் ஒரு வாரமா என் கையில அடிச்சுனே இருந்தது. கழுவாளா கழுவ மாட்டானே தெரியல. நீ வேணா என் கையை மோந்து பாரேன்.
எச்சா கசுமாலம், இனிமே இந்த பக்கம் வர வேலை வச்சுக்கிறேன் கையை காலை உடைச்சு போடுவேன். அட பாவி, என் வீட்டுக்கு வந்த கள்ளன் நீதானா? அது மட்டும் இல்லாம ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா என் வீட்ல இருந்தீங்களா? கடவுளே, இது கூட தெரியாம இருந்துட்டேனே. கொஞ்ச நேரம் ஒட்டு கேட்டதுக்கே என்னென்னலாம் பேசுறாவ. ஐயோ, இன்னும் முழுசா கேட்டா அவ்வளவுதான் போலயே.
என்ன சரசு, பொசுக்குன்னு கை நீட்டிட்ட? மாமா இவ்வளோ நாளா உன்னை வந்து பார்க்கலன்னு கோவமாக்கும்.
எச்சா வாய் மூடு. கோவமும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. எனக்கு கல்யாணம் முடிவாயிடுச்சு. இனிமே என்ன பார்க்க வராத. இன்னும் எண்ணி ரெண்டே மாசம் தான். என் புருஷன் பெரிய கோடீஸ்வரன். கல்யாணம் பண்ணி நான் அமெரிக்காவுக்கு போக போறேன். என்ன இது, திடீர்னு மழைலாம் பெய்யுது? என்ன நடக்குதுங்க?
சரசு, என்ன சரசு சொல்ற? எனக்கு நெஞ்சே நின்னு போன மாதிரி இருக்கு சரசு. என்ன சொல்ற?
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் இடத்த காலி பண்ணு, யாராவது பார்க்க போறாங்க.
சரசு, 10வது படிக்கக்குள்ள நான் உன் பின்னாடி சுத்தின்னு இருந்தேன் சரசு. நீ திருடுறேன்னு தெரிஞ்சதும் படிப்பெல்லாம் நிறுத்திட்டு உன் பின்னாடியே திருட வந்துட்டேன் சரசு. நீ திருடினதுக்காக பழியெல்லாம் நான் ஏத்துக்கிட்டு உனக்காக ஜெயிலுக்கு போனனே, எல்லாத்தையும் மறந்துட்டியா?
ஏ கசுமாலம், நீ 10வது ஃபெயில் ஆயிட்டு ஊரு ஃபுல்லா பொறுக்கி திரிஞ்சுன்னு என்கிட்ட வந்து தொழில் கத்துக்குடுன்னு கெஞ்சி கதறியேன்னு சேர்த்துக்கணும். இப்ப என்னையே பழி சொல்றியா?
சரசு, என்ன சரசு, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது சரசு. நீ இல்லைன்னா அந்த கையை அறுத்து நான் செத்துருவேன் சரசு.
ஆ, கையெல்லாம் அறுக்காதண்ணா. இங்க அறுத்து எல்லாத்தையும் தொல்லை கொடுத்துன்னு இருக்காத. கழுத்து அறுத்துன்னு செத்துப்புடு.
உசுரே போகுதே, உசுரே போகுதே, உதட்ட நீ கொஞ்சம் சுளிக்கையில.
என்ன திடீர் திடீர்னு மழை பெய்யுது?
ஓ, இதுதான் காவலா? இனிமே தானே இருக்கு இந்த வசந்தியோட ஆட்டம். எப்பா தங்கதுரை?
ஏக்கா, என் பேர் தங்கதுரை இல்லக்கா, வேலு.
சரிப்பா சரிப்பா வேலு, வீடு வாடகைக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. ரெண்டே நாள் பொறுத்துக்குப்பா. 2 நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்துருப்பா. எங்க இருக்குன்னு உனக்கு தான் தெரியுமே.
ஏக்கா, என்னக்கா சொல்றீவ? நீங்க தான் இப்போ ஒரு மாசம் ஆகும்னு சொல்லிட்டு போனீங்க.
எப்பா, நீ வேற வீட்டுக்கு வந்து கக்கூஸ்லாம் கழுவி கொடுத்துருக்க. நம்ம பையனா போயிட்ட, உனக்கு உதவி பண்ணலாம் எப்படிப்பா? நீ ஒரு கஷ்ட காலத்துல இருக்க, அப்பதானப்பா உதவி பண்ணணும். ரெண்டே நாள் பொறுத்துக்குப்பா, நம்ம வீட்டுக்கு நேரா வந்துரு என்ன?
அக்கா, வாடகை எவ்வளோ?
எப்பா, வாடகை என்னப்பா வாடகை? காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். அதெல்லாம் நமக்குள்ள அதெல்லாம் பேசிக்கலாம்ப்பா, நீ வந்துரு. என்ன இது, என்ன விட்டுட்டு இவ்வளவுலாம் சேர்ந்து என்ன கதை விடுறாவ? என்ன லட்சுமி அக்கா, மாட்டுப்பால்லாம் விற்கிறத விட்டுட்டு இப்ப ஆட்டுப்பாலையும் கூட சேர்த்து விற்க ஆரம்பிச்சிட்டீங்க போலயே. பணம் விளையாடுது போலயே உங்ககிட்ட. ஏ வசந்தி, என்ன விஷயம் ஏன் விஷயம் தெரியாம உன் பாட்டுக்கு வாயில வந்ததெல்லாம் பேசாத வசந்தி. ஏக்கா, என்னக்கா நீ வ இவ்வளோ நாள் கோழி மாடுன்னு பிஸ்னஸ் பண்ணி நிந்திவ, இப்போ ஆட்டை வச்சு பிஸ்னஸ் பண்ண போறீங்க அதானே? அது தெரியாதா எனக்கு? ஏம்மா, ஏன் வசந்தி இப்படிலாம் பேசுற? அவளே எவ்வளோ சோகமா காசு இல்லாம கடனுக்கு ஆடு வாங்கிட்டு வந்திருக்கா தெரியுமா? நீ வேற இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத வசந்தி. அதெல்லாம் இதுங்களுக்கு எங்கக்கா புரிய போகுது? ஊர் சுத்தி மாடுங்க, எங்கெங்க எவ எவ கிடப்பான்னு புரளி பேசின்னு திரிவாளுங்க. யாரு யாரு புரளி பேசின்னு தெரியறது? என்னன்னா என்ன விஷயம்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லாதீங்க. அது ஒன்றும் இல்லை வசந்தி, அவ பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையாம். அவ சின்ன வயசுலயே வேண்டிக்கினாலாமா, பிள்ளைக்கு உடம்பு சரியாயிட்டனா ஆடு வெட்டுறேன்னு சொல்லி. இன்னும் ஆடு வெட்டாம கிடக்கு போல. நேற்று வேற அவன் பையன் வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டானா, அதான் போய் ஆடு வெட்டியாந்துடலாம், ஆடி மாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆடு வாங்கிட்டு வந்திருக்கா. கடவுளே, அதான் நான் மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. பிரியாணியா குழம்பாக்கா? இல்ல வசந்தி, அதெல்லாம் ஒன்றும் முடிவு பண்ணல, எல்லாம் அண்ணனுக்கு தான் தெரியும். ஆமாக்கா, நம்ம கோயில் தானே, இங்க இருக்கே அந்த கோயில் தானேக்கா? இல்ல வசந்தி, அண்ணனோட குலதெய்வம் வேற ஊர்ல இருக்கு, அங்க போய் வெட்டலாம்னு இருக்கோம். ஆமா ஆமாக்கா, குலதெய்வ கோயில்ல வெட்டுறதுதாக்கா நல்லது. அது மட்டும் இல்லாம இங்கெல்லாம் நாலு பேர் வருவாவ, சாப்பிடுவாவ, எடுப்பாவ, போவாவ. உங்களுக்குலாம் அந்த பிரச்சனை இருக்காது பாத்தீங்களா? நீங்க அங்கேயே போயிருங்கக்கா, அதான்க்கா கரெக்டு. உங்களுக்கு என்ன சொல்லியா தரணும்? வசந்தி, சும்மா என் உயிரை எடுத்து நின்னுன்னு இருக்காத, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஆமா லட்சுமி, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா? பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன? ஐயா ராணி அக்கா, என்னக்கா நீங்களே இப்படி பேசுறீங்க? நம்மளாம் இல்லாம ஒத்தால லட்சுமி அக்கா என்னத்த பண்ணுவாங்க சொல்லுங்க? நம்ம போய் நாளை எடுத்து அப்படி இப்படின்னு செஞ்சாதான் அவங்களுக்கும் மன நிறைவா இருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்களாம் வராத இருந்தாலே நல்லா நறக்கதா இருக்கும்.
ஏன் லட்சு, நாங்களாம் வரக்கூடாதா? நாங்களாம் வருவோம்ப்பா. டவுன் பஸ்லாம் ஃப்ரீ தான். இங்கே ஏறி உட்காந்துனா நேராக அங்கே வந்து இறங்கிடுவோம்.
ஐயா சின்ன பொண்ணு, நீ என்ன ஃப்ரீ பஸ்ன்னு சொல்ற? நம்ம கிட்ட தான் கார் இருக்கே, அதுல போயிடுவோம்.
என்ன நாலு முடி சொல்ற? எங்க கார் இருக்கு? யார் வச்சிருக்கா? நீ ஏதோ கார் ஏதோ வாங்கினியா என்ன? நீ செருப்பே வாங்க மாட்ட, போட்டு நடந்தா செருப்பு தேஞ்சு போயிடுன்னு சொல்லி வீட்டில் போட்டு பூட்டி வச்சுட்டு வெறுங்காலோட எல்லாம் நடந்துன்னு திரிவ.
சின்ன பொண்ணு, உன் காரு தான் சொன்னேன்.
போ அந்தால ஒழிஞ்சு. இங்க யாரு உக்காந்துன்னு இருக்கா வண்டியை வச்சுன்னு? ஏன் மாமியாக்காரே என்னை எப்ப அடிச்சு அடிச்சு பத்தி விடலான்னு இருக்கு. இதுல வேற கார் எத்துன்னு வரணுமா? காரு.
ஏய் அம்மா, இடி உழுவ. ஏ சின்ன பொண்ணு, என்ன எதுக்கு சமைட்ற? ஏக்கா, கீழே என்னக்கா பண்றீவ? ஏதோ காசு கிடக்கா? ஆமா, காசு தான் கிடக்கு, பொறுக்கி தரேன். உன் வீட்டுல எடுத்துன்னு போய் வச்சுட்டு வரியா? ஏக்கா, அதுக்கு இல்லக்கா, நீங்க காரணம் இல்லாம எதையும் பண்ண மாட்டீங்களே, அதான் கேட்டேன். அடி எவடி இவ, கைய பிடிச்சு தூக்கி விடுடி அம்மா.
நீங்களே கேளுங்கக்கா இந்த கதையை. போன வாரம் இப்படிதான் சும்மா போர் அடிக்க வெளியே போயிட்டு வரலாம் கார் எடுத்துன்னு வாண்ணா. நானே எடுத்துன்னு வந்தேங்க்கா. கூட்டு போய் ஒரே விடு மரத்தில் விட்டு 20,000 ரூபாய் செலவுக்கா. என் மாமியார் கார் மேலே கையை வச்சேன்னா கையை வெட்டி போடுவான்னு சொல்றாக்கா. இல்லைன்னா நீ வீட்டை விட்டு வெளியே போயிடுன்னு சொல்றாக்கா. நான் என்னக்கா பண்ணட்டும்?
அக்கா என்னக்கா ஆடி மாசம் அதுவுமா ஆடா வெட்ட போறீவ? ஏப்ப ரோட்ல உங்க கூட தான் கூத்தாட எனக்கு நேரம் இல்ல, எனக்கு வீட்ல வேலை கிடக்கு. ஏ சின்ன பொண்ணு, நம்ம சண்டைலாம் அப்புறம் இருக்கட்டும். சின்ன பொண்ணு, பாத்தியா ராணி அக்காவ பின்னாடியே போறத?
அதுக்கு என்ன நாள் முடி, அவங்க வீடு அந்த அளவு இருக்கு, அதனால போறாங்க.
இதுக்குதான் என்ன மாதிரி ஒரு ஆளு வேணும்ன்றது. என்ன சின்ன பொண்ணு நீ ஒரு கூறு இல்லாம இருக்க. ஒரு ஒரு ஆடும் என்ன கணக்கு தெரியுமா? 5 கிலோ 20 கிலோ இருக்கும். போகலே ஒரு குண்டானோ அடுக்கு சட்டியை எடுத்துட்டு போயிட்டேன்னு வச்சுக்கேன். அவங்க பிரியாணி செய்யறாங்களோ குழம்பு வேற செய்யறாங்களோ, செய்யறது மீத கறி எம்மாத்திரம் மீறும்னு உனக்கு தெரியுமா? அதை அப்படியே எடுத்துட்டு வந்தோன்னு ஏன் உப்பு கண்டம் போட்டு வச்சுக்கலாம். இனிமே டெய்லி கறி தான் சின்ன பொண்ணு, உப்பு கண்டம் போட்டு வச்சுட்டுன்னு வச்சுக்கேன். தயிர் சாத்துக்கு சும்மா அதை வறுத்து சாப்பிட்டா அப்படி இருக்கும். உனக்கு எங்க தெரிய போகுது அதெல்லாம்? ஒரு வேலை இல்லை பார்த்துக்க, தயிர் சாதம் மட்டும் செஞ்சா போதும் சின்ன பொண்ணு.
ஏது தயிர் சாதம்? தயிர் சாதத்தை நீ செஞ்சிருவ.
ஐயா நான் ஏன் செய்ய போறேன்? உமா கிட்ட கொஞ்சம் சாப்பாடு வாங்கிக்குவேன்.
தயிருக்கு என்ன பண்ணுவ?
தயிர் தானே, உன்கிட்ட ஒரு வாட்டி புறமோறு வாங்குவேன்.
ஆ, புறமுறையிலே சாப்பிட்டுருவியாக்கும்.
அட இரு சின்ன பொண்ணு, உன் மாமியார் கிட்ட புறமோறு வேணும்னு ஒரு வாட்டி வாங்குவேன், அப்புறம் உன்கிட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வாங்குவேன். நீ உன் மாமியார் இருந்தா பேசிக்க மாட்டீங்கல்ல, அப்படியே சேர்த்து வச்சு தயிரை தாளிச்சு விடுவேன். அப்படியே தயிர் சோத்துல துண்டு ஊஞ்சுன்னு வச்சுக்கியா, அப்படியே போவும் பொடி நடியா. ராணி அக்கா வீட்டுல கொஞ்சம் வாங்கிக்கினேன், லட்சுமி அக்கா வீட்டுல கொஞ்சம் வாங்கினு வச்சுக்கியா, அப்படியே அன்னைய சாப்பாடு முடிச்சிருவேன். மீதி கொஞ்சம் கிஞ்சம் தயிர் இருந்ததுன்னா மறுநாள் மோர் குழம்பு வச்சுக்க வேண்டியதுதான். அக்கா ஒரே மழையா பெய்யுதுக்கா, எப்படிக்கா உப்பு கண்ணம் போட?
ம், பாத்தியா? இதுக்கு தான் ஒரு ஆளினால் அழகுராஜா வேணும்ன்றது. ஊருக்குள்ள என்ன மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா என்ன பண்றது சொல்லு? ஃபர்ஸ்ட் போய் நம்ம சூதானமா கறியை வாங்கிட்டு வந்து வைப்போமா. அதுக்கப்புறம் எப்படியாவது ஊதி ஊதியாவது உப்பு கண்ணை போட்டுற மாட்டேனா?
நீலாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை நாலு முடி.
ஆ, நெசமா சொல்றியா சின்ன பொண்ணு? வேற எங்க இருக்க? அட கடவுளே, இவன் என்ன நம்ம வீட்டு சைடு போறான்? நம்ம அமெரிக்கா கனவு தான் உழ வச்சிருவான் போலயே. காயத்ரி.